ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, newsyllabustamilல unit two sorry unit three அதை வந்து நான் ரிவிஷன் பண்ண போகிறேன். யூனிட் த்ரீல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து யூனிட் த்ரீல எழுதும் திறன் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க, அலகு மூன்றில். ஓகேவா? ஸோ அதை தான் வந்து நான் ரிவிஷன் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஏற்கனவே படிச்சிருக்கேன். ஸோ அதனால் ஹைலைட் பண்ணி முக்கியமான பாயிண்ட்டை வந்து நான் ரவுண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை மட்டும் ரிவிஷன் பண்ணால் கூட நமக்கு வந்து போதும். ஓகேவா? அலகு மூன்றில். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழை வந்து எப்படி வந்து ஃபாஸ்ட்டாக கவர் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், புது சிலபஸ் படி இப்போது வந்து ஸ்கூல் புக் படிக்கணுமா இல்லை நியூ புக் படிக்கணுமா ஓல்டு புக் படிக்கணுமா? அதுக்கப்புறமா இப்போ நிறைய வந்து சிலபஸ் வைஸ் புக் வந்து நிறைய பேர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் படித்தா போதுமா அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட் விஷயம் நான் சொல்கிறது. ஸ்கூல் புக் கண்டிப்பாக படிக்கணும். ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் இலக்கணத்தை நம்ம வந்து கண்டிப்பாக படிச்சிருந்தா மட்டும்தான் நம்ம சிலபஸ் வைஸ் படிக்கும் பொழுது நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஏன்னா நமக்கு வந்து இப்போது ஏதாவது ஒரு டாபிக் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து நமக்கு சிம்பிளாக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த மரபு tamil, திணை மரபு அதெல்லாம் ஈஸியாக வந்து படிச்சிடலாம், நிறுத்தற்குறிகள்லாம் படிச்சிடலாம், அதெல்லாம் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ இதுவே வந்து இப்போ சந்திப்பிழை நீக்கி எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அங்கே ஆறாம் வேற்றுமை தொகையில் இல்லை ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்தில் வல்லினம் மிகும்னு சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. ஈறுகட்ட எதிர்மறை பெ ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா நமக்கு என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கணும். ஆறாம் வேற்றுமை தொகைனா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். இரண்டாம் வேற்றுமை விரினா என்னென்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக்காக இலக்கணத்தை ப ஸ்கூல் புக்கில் படிச்சிருந்தா தான் நமக்கு தெரியும். சந்திப்பிழை நீக்கி எழுதுகங்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த புணர்ச்சி விதிகள் பிரித்து எழுதுகளை வந்து நமக்கு கொடுப்பாங்க. என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன எழுத்துக்களின் பின், அதாவது மெய்மயக்கம் இதெல்லாம் படிக்கும் பொழுது அதற்கு இனமான மெல்லினத்தில் அதுக்கு இனமான எழுத்து தோன்றும். இன எழுத்துனா நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் ஸோ நம்ம இன எழுத்துனா என்னன்னு தெரியும், எது எதுக்கு எது இன எழுத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேவா? வல்லினம்னா என்ன, மெல்லினம்னா என்ன, இதெல்லாம் நம்ம பள்ளி புத்தகத்திலே படிச்சிருந்தா தான் நமக்கு தெரியும். வல்லினத்துக்கு மெல்லினம் இன எழுத்து, இடையினத்துக்கு அதுவே தான் இன எழுத்து. ஸோ இதெல்லாமே நம்ம பள்ளி புத்தகத்தில் படிச்சிருந்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதனால் ஆறுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணத்தை படிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சிலபஸ் வைஸ் புக்கு எந்த புக் வேணாலும் வாங்கிக்கோங்க. நிறைய புக் வந்து போட்டிருக்காங்க. புத்தா, சிற்பி, டேஃபில் போட்டிருக்காங்க, வேறு ஆசான் அதில் போட்டிருக்காங்க சிலபஸ் வைஸ் புக்கு. சுரேஷில் நிறைய மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு திருப்ப ரிலீஸ் பண்ணாங்க. அந்த புக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு. சுரேஷ்லுமே த ரீ இது போட்டிருக்காங்க, பிரிண்ட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. ஸோ உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் புத்தகத்தை தேடிட்டே அலையாதீங்க. ஏன்னா படிக்கக்கூடிய டைம் அப்படிங்கிறது உங்களுக்கு எக்ஸாம் கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது. ஓகேவா? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
நீங்கள் இன்னும் புக்கை தேடிக்கிட்டு எதை படிக்கணும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ்லேயே இருக்காதீங்க. எந்த புக் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஸ்கூல் புக் தான் இருக்கா, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை ஃபுல்லாக படிச்சுட்டு ஏதாவது ஒரு புக் சிலபஸ் வைஸ் நல்ல புக்காக, நான் வந்து சிற்பி அகாடமியோடதும் தும்பை தமிழுமே ரிவ்யூ போட்டிருக்கேன் நம்ம சேனலில். அதை ரெண்டோட லிங்க்குமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேன், தேவைப்பட்டால் செக் பண்ணிக்கோங்க. வாங்காதவங்க ஏதாவது ஒரு புக் வாங்கி படிச்சுக்கோங்க. நான் படிச்சுட்ருக்கேன், இப்போ வீடியோவில் காமிக்கிறேன் இல்லையா, இது வந்து சிற்பி புத்தகம். ஓகேவா? அதில் தான் நான் வந்து படிச்சிட்ருக்கேன். இதில் வந்து நான் ஆக்சுவலாக வந்து பார்த்தோன்னா அலகு நான்கு வரைக்கும் படிச்சுட்டு அலகு ஏழு இருக்கு இல்லையா இலக்கியம், அதுலேயுமே சில டாபிக்லாம் நான் கவர் பண்ணிட்டேன் ஏற்கனவே படித்ததுனால. இப்போது இதில் வந்து கலைச்சொல்லாக்கம் அப்படிங்கிறதும் வாசித்தல் புரிந்து கொள்ளல் திறன், அது ரெண்டுமே வந்து இன்னும் வந்து நம்ம வந்து படிக்கணும், நான் படிக்கணும், அதுக்காக வச்சுருக்கேன். எளிய மொழிபெயர்ப்பு அதுவுமே படிக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு மூணு அலகு மட்டும் இருக்குது பெண்டிங்கில். ஓகேவா? ஸோ அதனால் நிறைய பேர் கன்ஃபியூஷன்ஸில் இருக்காதீங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் பள்ளி புத்தகத்தில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை ஃபஸ்ட்டு வந்து படிங்க. படித்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் வந்து கோ த்ரூ பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் தான் இந்த வீடியோவை இந்த மாதிரி யாரெல்லாம் டவுட்டில் குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் மறக்காமல் பகிருங்க. ஓகேவா? வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அந்த வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே நல்லா படிங்க, சிலபஸை கையில் வச்சுக்கிட்டு படிங்க. ஓகேவா? தமிழில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுடைய எய்மாக இருக்கணும். நைன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஸ்கோர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஓகேவா? டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.